வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய செய்திகள் தவறவிட்டவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் கீட்டர் வெடித்ததன் காரணமாக 4 நபர்கள் உயிரிழந்தனர். மற்றும் பிற விமான நிலைய செய்திகள் மற்றும் நாட்டின் நிலவும் காலநிலை தொடர்பான செய்திகளையும் இணைத்திருந்தோம். இன்னும் பல முக்கியமான செய்திகளை அதனூடாக இணைத்திருந்தோம். இன்று கிடைக்கப்பெற்ற ஒரு விமான நிலையம் பற்றி ஒரு செய்தி ஒன்றை பார்ப்போம். குறிப்பாக சவுதி அரேபியாவின் அண்டை நாடான குவைத்தில் இடம்பெற்ற செய்தி ஒன்றையும் இன்று முதலில் பார்த்துவிட்டு இனி செய்திகளுக்கு சென்று விடுவோம். அது என்ன செய்தி என்றால், குவைத்திலிருந்து சென்னை புறப்பட்ட விமானத்தில் லக்கேஜ் வராத காரணத்தினால் பயணிகள் அவதி. குறிப்பாக இந்த விமானத்தில் ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் விமானத்தில் 332 பேர் பயணம் செய்திருக்கின்றனர். இதில் 12 பேரின் உடைமைகள் மட்டுமே வந்திருக்கின்றன. எஞ்சியவர்கள் உடைமைகள் வராத காரணத்தினால் கடும் வாக்குவாதம் நிலவியது சென்னை விமான நிலையத்தில். கடும் குளிர், மிக மோசமான வானிலை, விமானத்தில் எடையை குறைக்க உடைமைகள் குவைத்தினுடைய விமான நிலையத்திலேயே வைக்கப்பட்டன. ஓரிரு நாட்களில் உடைமைகள் பயணிகளின் வீடுகளுக்கு சென்று கொடுக்கப்படும் என்ற சென்னை விமான நிறுவன அதிகாரி வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். தங்களில் சில பேருக்கு மாற்று உடைகள் கூட இல்லை, பயணிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். விமான நிலையத்திலிருந்து தங்கள் வீடுகளுக்கு உடைமைகள் இல்லாமல் வெறும் கையுடன் புறப்பட்டு சென்றனர் பயணிகள். உண்மையில் இதை ஏதாவது வேறு விமான நிறுவனங்கள் செய்திருந்தால் அதற்குரிய முன் அறிவிப்புகள் கொடுத்திருப்பார்கள். ஏசிய விமான நிறுவனங்களை எடுத்துக்கொண்டால் முன் அறிவிப்புகள் இருக்காது, ஏனோ தெரியாது. முன் அறிவிப்புகள் இல்லாத இந்த செயலுக்கு நிறுவனத்தின் மீது பயணிகள் வழக்குகள் கொடுக்க வேண்டும். ஒரு பயண டிக்கெட் 3000 தொடக்கம் 4000 வரை, ஏர்போர்ட் வரி மட்டுமே 10,000 போட்டிருக்கின்றார்கள். என்னென்ன வரி போடுகின்றார்கள்? ஆகவே டிக்கெட்டில் தெளிவாக எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே முன் அறிவிப்பில்லாத இந்த செயலுக்கு நிறுவனத்தின் மீது நீங்கள் பயணிகள் வழக்குகள் போட்டால் வருங்காலத்தில் இந்த தவறுகள் நிவர்த்தி செய்யப்படும். குறிப்பாக இந்திய விமான நிறுவனங்கள் மட்டுமல்ல, இலங்கை விமான நிறுவனங்களும் இதையே செய்கின்றது. ஏற்கனவே இந்திய விமான நிறுவனங்களை எடுத்துக்கொண்டாலும் அதே நேரத்தில் இலங்கை விமான நிறுவனங்களை எடுத்துக்கொண்டாலும் பல்வேறு புகார்கள் இருக்கின்றது. லக்கேஜ் மிஸ்ஸிங், லக்கேஜ் திருடு போவதால், அதே நேரத்தில் விமானங்கள் தாமதம் போன்ற பல்வேறு முறைப்பாடுகள் இருக்கின்றது. இந்த முறைப்பாடுகளுக்குரிய தீர்வுகளை இதுவரை இலங்கை விமான நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இந்திய விமான நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இதை நிவர்த்தி செய்வதற்குரிய ஒரு சிறு முயற்சி கூட அவர்கள் மேற்கொள்வது இல்லை.
சவுதி அரேபியாவில் இன்றும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் கனமழை பெய்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் அதிகம் என்றும் அசீர் மாகாணம், கிழக்கு மாகாணம் மழை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீண்ட தூரம் பயணம் செய்ய இருப்பவர்கள் மிக கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதே நேரத்தில் டெலிவரி வேலை செய்யும் நபர்களும் மிக தெளிவுடன் இருங்கள். யூஃபைல், கோஃபர், தமாம், ஹைஃபர், அல்ஃபாதின், ஹப்சி உட்பட்ட பகுதிகளில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜித்தா மற்றும் மக்கா பகுதிகளின் மழையின் அளவு குறைவடைந்து செல்கின்றது. நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் மழையின் தாக்கம் எப்படி இருக்கின்றது உறவுகளை கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு வீடியோ கூட அரச இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகவே மழை காலங்களில் தூர இடங்கள் செல்பவர்கள், அதே நேரத்தில் டெலிவரி ஓட்டுநர்கள் மிக கவனமுடன் இருக்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். உம்ரா வந்த நேரத்தில் உயிரிழந்தவனுடைய உடல் மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது தொடர்பான ஒரு செய்தி ஒன்றையும் பார்த்து விடுவோம். தூத்துக்குடி மாவட்டம் பகுதியைச் சேர்ந்த சம்சத் பேகம் உம்ரா வந்த இடத்தில் மதீனாவில் உயிரிழந்தார். இவரது ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்காக சவுதி அரேபியா வாழ் தமிழ் மன்றம் மதீனா பொறுப்பாளர் அஸ்டப் அலி அவர்கள் அரசு ரீதியான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டார். மதீனா ஜன்னத்துல் பக்கியில் இவரின் முயற்சியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஊரிலிருந்து மதீனா வருபவர்கள் ஏதேனும் சிரமம் என்றால் அஸ்டப் அலியை தொடர்பு கொள்ளலாம். அவரது தொடர்புகள் தேவைப்படுவோர்கள் ஹெல்ப்லைன் நம்பர் 91 99 94 97 90 35. இது Saudi Arabia Tamil news helpline எண்ணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் யனாசா அறிவித்தல் தகவல் ஒன்றையும் நேற்று இணைத்திருந்தோம். இத்தனை உள்ளங்கள் அந்த யனாசா திடலுக்கு சென்றீர்கள் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அடுத்தபடியாக சிசிடிவி வீடியோக்கள் வெளியிடுகள் மீதும் நடவடிக்கை. சவுதி அரேபியா உள்துறை அமைச்சகம் பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களை தவறாக பயன்படுத்துபவர்கள் மீது மீண்டும் எச்சரிக்கை வழங்கியுள்ளனர். சிசிடிவி பதிவுகளை சட்டவிரோதமாக மாற்றுதல், வெளியிடுதல் போன்றவற்றில் ஈடுபடுபவர்களுக்கு 20,000 ரியால் அபராதம் விதிக்கப்படும். ஆகவே கேமராக்களை பராமரிக்க தவறுவதும் பதிவுகளை நீக்குவதும் போன்றவற்றில் ஈடுபடுவோர் மீதும் வழக்குகள் இருக்கின்றன. ஆகவே உங்கள் பகுதிகளில் சிசிடிவி வீடியோக்கள் இருந்தால் அல்லது நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் சிசிடிவி வீடியோக்கள் இருந்தால் அதனை பயன்படுத்தும் நபர்களாக நீங்கள் இருந்தால் அந்த சிசிடிவி கேமரா வீடியோக்களை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்யாதீர்கள். அதையும் மீறி நீங்கள் பதிவேற்றம் செய்தால் கண்டிப்பாக அதற்குரிய அபராத தொகைகள், சிறை தண்டனைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்பதையும் இந்த பதிவினூடாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் இலங்கையின் பெட்ரோலியத்துறை அபிவிருத்தி தொடர்பில் சவுதியின் கலந்துரையாடல். இலங்கைக்கான சவுதி அரேபியா ராச்சியத்தின் தூதுவர் ஹாலித் ஹமூத் அவர்கள் வெளிவிவகார அமைச்சின் பிரதியுடன் விசேட சந்திப்பில் ஈடுபட்டிருந்தார். இலங்கையின் பெட்ரோலியத்துறை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. ஃபத்வா தவா வழிகாட்டல் நிலையம் மாதாந்திர மார்க்க நிகழ்ச்சி. தேவையுடையவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜனவரி 9ஆம் தேதி இரவு 8 மணிக்கு. ஆகவே மாதாந்திர மார்க்க நிகழ்ச்சி என்றும் வழிகாட்டு நிலையம் வழங்கும் ஃபத்வா தவா வழிகாட்டு நிலையம் இதை வழங்குகின்றார்கள். கேள்வி பதில் பரிசல்கள் உண்டோ, இரவு உணவு, பெண்களுக்கான தனி இடவசதியும் உண்டோ. தமிழ் பேசும் சகோதர சகோதரிகள் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு அன்போடு அழைக்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் 0500 47 66 79 என்ற எண்ணில் அழைக்கலாம். இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் மாரடைப்பின் காரணமாக ரியாத்தில் உயிரிழந்திருக்கிறார். இவருடைய வயது 50. சுரேஷ் தாமோதரன். இவர் கேரளா ஆலப்புழாவைச் சேர்ந்தவர். காலை உணவை சாப்பிட்டுவிட்டு சொப்பிங்கிக்கு வெளியே செல்ல தயாரான நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக சவுதி அரேபியா ஹார்பெட்டில் எலக்ட்ரீசியனாக பணிபுரிகின்றார். இவருடைய உடல் இன்று இரவு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் மூலம் அழைத்துச் செல்லப்பட இருக்கிறது. புதன்கிழமை காலை கொச்சி வந்தடைந்த உடல் சாருமூட்டில் இருக்கும் அவரது இல்லத்தில், அவரது உறவுகள் இல்லத்தில் வைக்கப்படும் என்றும் அறிய முடிகின்றது. இதேபோன்று இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்தியாவைச் சேர்ந்த அன்வர் ஹுசேன், வயது 51, ஜூஃபைல் பகுதியில் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இவர் ஜூஃபைல் இருக்கும் ஒரு நிறுவனத்தின் மேற்பார்வையாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உத்தியபூர்வ நடைமுறைகள் நிறைவடைந்த பின்னர் ஜூஃபைல் பொது சேவை திணைக்களத்தின் கன்வீர் சலீம் நிறுவனம் சார்பாக சவுதி அரேபியாவில் ஜூஃபைல் பொது சவச்சாலையில் வைக்கப்பட்டு அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது என்று அறிய முடிகின்றது. இவர் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய கொமன் விவரங்களை பார்த்தால் கீட்டர் பயன்படுத்துவோர்கள் தொடர்பான சில தகவல்களை சில நண்பர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நவாஸ் முகமட் என்று நினைக்கின்றேன். நான் சவுதி அரேபியா பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். நவாஸ், நான் இலங்கையைச் சேர்ந்தால் சவுதி அரேபியா ஹவுஸ் டிரைவராக எக்ஸிட் 14 பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அனைவரிடத்திலும் அன்பாக வேண்டுவது என்னவென்றால் கீட்டர் பயன்படுத்துவோர்கள் மிக கவனமாக பயன்படுத்துங்கள். கீட்டர் பயன்படுத்தி உயிரிழந்த 4 உறவுகளுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் ஆறுதலை கொடுக்க வேண்டும் என்றும் இறைவனை வேண்டுவதாகவும் அல்லாவை வேண்டுவதாகவும் பதிவிட்டிருக்கின்றார் நவாஸ் முகமது. இலங்கை பொலனறுவைச் சேர்ந்தவரும் கொமன் பதிவிட்டிருக்கின்றார் முகமட் என்று நினைக்கின்றேன்.
இன்னும் ஒருவர் கேள்வி ஒன்றை கேட்கின்றார். அண்ணா வணக்கம், நான் சவுதி அரேபியாவில் ரீஎன்ட்ரி விசாவில் வந்துள்ளேன். ஆனால் நான் திரும்ப போகவில்லை. என்னுடைய இகாமா முடிய இன்னும் ஒரு மாத காலங்கள் இருக்கின்றது. நான் நியூ விசாவில் மீண்டும் வரலாமா? நான் பணி செய்தது ரைவர் விசா என்றும் பதிவிட்டுள்ளார். உங்களுடைய இகாமா காலம் முடிவடைந்த பிற்பாடு நீங்கள் மீண்டும் புதிய விசாவில் வரலாம். இதுதான் சவுதி அரேபியா தொழிலாளர் சட்டங்கள் சொல்கின்றது. அதுக்காக நீங்கள் போனவுடன் ஒரு மாதம் கரெக்டாக முடிந்தவுடன் புதிய விசாவுக்கு அப்ளை செய்யக்கூடாது. 2-3 மாதங்கள் காத்திருந்து அப்ளை செய்யுங்கள். நேற்றைய செய்திகள் தவறவிட்டவர்கள் அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நிறைய தகவல்களை அதில் இணைத்திருக்கின்றோம் என்பதையும் அறிய தருகின்றோம்.